ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு ரொம்ப முக்கியமான தகவல். ஏன்னா எல்லாருமே வந்து அடிக்கடி இந்த அப்டேட் வந்து என்ன ஆச்சு, கொஞ்சம் அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஆக்சுவலாக மாடல் ஸ்கூலில் வந்து அலுமினி ப்ளஸ் கரியர் கைடன்ஸ் ஜாபுக்காக தன்னார்வலர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது வந்து எக்ஸாம் ஏற்கனவே வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு நாள் நான் சொல்லியிருந்தேன், எக்ஸாம் வந்து மண்டே உங்களுக்கு மெசேஜ் வரும், மெசேஜ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நிறைய தன்னார்வலர்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அதில் ரொம்ப சில பேருக்கு தான் வந்து அந்த வாய்ப்பு கிடச்சிது. ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் தான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. மாடல் ஸ்கூலுமே வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு மாடல் ஸ்கூல் தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தோன்னா எல்லா பிளாக்கையும், ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு 13 பிளாக்கு இல்லை 10 பிளாக் 8 பிளாக் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிளாக் எல்லாத்தையும் சேர்த்து 2 பேர் தான் வந்து சூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒவ்வொரு பிளாக்லேயும் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பேர் முதல்ல செலக்ட் பண்ணி அதிலிருந்து அவங்க கடைசியாக அவங்களுக்கு தேவையான 2 பேரை வந்து செலக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ ஆல்ரெடி இதுக்கான எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. எக்ஸாம் முடிச்சுட்டு இப்போ வந்து இன்டர்வியூ வந்து நடக்குது. இந்த இன்டர்வியூ வந்து சென்னையில் தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ருக்காங்க. இது வந்து மேபி உங்களுக்கு குரூப்பில் மெசேஜ் போட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா இண்டிவிஜுவலாக உங்களுடைய நம்பருக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல இந்த டைமிங்கில் வந்து இன்டர்வியூ இருக்குது மாடல் ஸ்கூல் கெரியர் கைடன்ஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கரியர் கைடன்ஸ் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எல்லா ஒர்க்குமே அதில் இன்க்ளூட் ஆகும். அதாவது நீங்கள் தான் வந்து அந்த கரியர் கைடன்ஸ் கொடுக்க போகிறீங்க இல்லைங்களா? ஸோ அதில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் எந்த மாதிரி வந்து கோச் பண்ணணும், எப்படி வந்து மாடல்ஸ் வந்து காமிக்கணும், இப்போ ப்ரெசன்டேஷன்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக எக்ஸலண்ட் நாலேஜ் இன் கம்ப்யூட்டர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷில் வந்து பேச தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நிறைய கான்செப்ட்ஸ் வந்து இங்கிலீஷில் இருக்குது. அதே போல் சிஸ்டம் ஆப்ரேட் பண்ணுறப்பையும் இங்கிலீஷ் நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்பவே தேவை. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறப்பையும் இங்கிலீஷ் வந்து தேவைப்படும். அதனால் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜும் வந்து இருக்கணும். அப்போ ஃப்ளூவன்சி இன் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் வந்து சிஸ்டம் ஒர்க்கு ஃபுல்லாக வந்து தெரிஞ்சிருக்கணும். பவர் பாயிண்ட் ஆகட்டும், வேர்டு, இது எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சம் சப்ஜெக்ட்ஸ் நாலேஜ், உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி கைட் பண்ண போகிறீங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து கைட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய விஷயம் இருக்குது. அதாவது பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் மென்டல் எபிலிட்டி, எப்படி ஆப்டிடியூட் வந்து ட்ரைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஏரியா. அதனால் உங்களுக்கு வந்து பேசிக்காக இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதா அப்படின்னு இன்டர்வியூவில் செக் பண்ணுவாங்க. அதனால் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்களோ நீங்கள் வந்து உங்களுடைய அந்த மெசேஜ் வந்து கண்டிப்பாக தேவை. அதை எடுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த வென்யூக்கு வந்து போயிடுங்க. இன்டர்வியூ வந்து நல்லா அட்டன் பண்ணுங்கள். அண்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்பயே வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடச்சிரும், கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் போகாதீங்க. ஏன்னா கிடச்சதுன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடும், கிடைக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா இதில் வந்து நிறைய வேக்கன்சி இல்லை இல்லைங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். நம்மளை இன்டர்வியூ பண்ணுறவங்கள பொறுத்து அவங்க வந்து ஓகே இவங்க இதுக்கான கரெக்டான பர்சனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் செலக்ட் ஆனாலும் செலக்ட் ஆகலைனாலும் ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நமக்கு இருக்குது. இதுதான் வந்து நம்மளுடைய கடைசி ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இல்லை. இதுக்கு வந்து முதல்ல 15,000 சேலரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க பெர் மந்த். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒர்க் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இது வந்து நீங்கள் அங்கே தங்கி செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். அதாவது உங்களுடைய வீடு வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது, வேறு ஒரு பிளாக்கு, ஆனால் நீங்கள் மாடல் ஸ்கூலுக்கு நியர்பையாக இல்லைன்னா அங்கேயே வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு மாடல் ஸ்கூல்லேருந்து உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வர டிஸ்டன்ஸ் தான் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. அதே போல் லீவ்லாம் அதிகமாக கிடைக்கவே கிடைக்காது. ஸ்கூல் தானே அதிகமாக லீவ் கிடைக்கும். சாட்டர்டே சண்டேலாம் லீவ் கிடைக்கல இல்லை, சாட்டர்டே சண்டேலாம் கூட வந்து அங்கே கிளாஸ் தான் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்களுக்கு எந்த மாதிரியான டெஸ்ட் வச்சோம், வீக்லி வந்து டெஸ்ட் எல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒர்க் எல்லாமே வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒர்க் வந்து கம்மியாக இருந்து நம்மளுக்கு அதிகமான சேலரி எப்போவுமே வந்து தரமாட்டாங்க. சேலரி கம்மியாக இருந்தாலும் ஒர்க் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதே போல் ஒர்க் லோடு அப்படின்னு கேட்டிங்கனாலும் ஒர்க் லோடும் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய நாலேஜ் இப்போ இருக்கிற நாலேஜை விட அதிகமாக உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா நீங்கள் நிறைய சர்ச் பண்ணுவீங்க, தேடி தேடி வந்து கண்டுபிடிப்பீங்க. என்ன மாதிரியான கொஷின்ஸ் எடுக்கலாம், எந்த மாதிரி வந்து இவங்களுக்கு ஐடியாஸ் கொடுக்கலாம் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு, அதுக்கப்புறம் வந்து எந்த மாதிரியெல்லாம் ஆப்டிடியூட் வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஷார்ட் மெத்தட்ஸ் வந்து சொல்லித்தரலாம், எப்படி அவங்களுக்கு வந்து இந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மெத்தட்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து நீங்கள் திங்க் பண்ணுவீங்க, சர்ச் பண்ணுவீங்க. அதனால் உங்களுடைய நாலேஜ் அண்ட் உங்களுடைய வே ஆஃப் டாக்கிங், உங்களுடைய கெஸ்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ டோட்டலாக you will be improved a lot அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த அளவுக்கு நம்ம சொல்லித்தரோமோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்டேயும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா வேணான்னு சொல்லாமல் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை விட பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தாலும் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் வந்து நீங்கள் போகலாம். இது வந்து மாடல் ஸ்கூலை பற்றின அப்டேட். இப்போதைக்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ் போயிட்டுருக்கு. உடனே வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஆகஸ்ட் வந்துடுச்சு. ஏன்னா ஜூனில் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜூலை, ஆகஸ்ட் 2 மந்த்ஸ் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே வந்து நம்ம இப்போது இந்த வருஷம் எழுதக்கூடிய, இந்த வருஷம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தாகணும். ஸோ இன்டர்வியூ முடிச்சு 1 ஆர் 2 வீக்ஸில் வந்து நீங்கள் போயிட்டு ஒர்க்கு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும்.
நெக்ஸ்ட்டு விஷயம் வந்து இப்போது எஸ்டி சென்சஸ் ஓரளவுக்கு வந்து முடிக்கிற தருவாயில் இருக்குது. நிறைய பேர் வந்து முடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் முடிக்காமல் இருக்கிறாங்க. அதுவுமே வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். அண்ட் முடிஞ்ச உடனே வந்து நமக்கான சேலரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்தது ஓஓஎஸ்சி ஜாப். ஓஓஎஸ்சி ஜாப் வந்து பள்ளி செல்லா குழந்தைங்களை வந்து கண்டுபிடிச்சி பள்ளிக்கு வரவழைக்கணும்னு சொல்லிட்டு இதுக்கான ட்ரைனிங் எல்லாமே வந்து வச்சாங்க. ஆனால் இதுக்கான ஒர்க் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகுன மாதிரி தெரியல. ஏன்னா யாரும் வந்து ஒர்க் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு வேளை ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த work ST census, OSC job இது ரெண்டும் ஒன்றா தான் வந்து, அதனால் ஒன்றாவே வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தா முதல்ல டிலே வந்து எஸ்டி சென்சஸ்க்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ட்ரைனிங் ரெண்டுத்துக்குமே வந்து முடிச்சுட்டு எஸ்டி சென்சஸ் தான் உடனே ஒர்க்கு ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் இந்த ஓஎஸ்சி வந்து இன்னும் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு இன்னும் ஏதாவது பெருசாக புது மெத்தட் ஏதாவது ரெடி பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். செலக்ட் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக ஆனால் இந்த ஜாப் வந்து இருக்குது. ஒரு 1 மந்த்துக்கிட்ட வந்து நம்மளுக்கு இந்த ஜாப் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது வந்து டெய்லி பேசிஸில் தான் வந்து சேலரி கிடைக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தென் ஐடிகே 2.0ல் நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போதைக்கு எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் ஒரே சைலண்ட்டாக வந்து மூவ் ஆகுது. ஒன்லி கிளாஸஸ் தான் வந்து எடுக்கிறோம். மற்றபடி வந்து எதுவுமே புதுசாக சொல்லலை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். புதுசாக இப்போ வந்து குவார்டர்லி எக்ஸாம் வரும். ஸோ இந்த காலாண்டு பரீட்சை முடிஞ்ச பிறகு ஒரு 10 நாள் வந்து லீவ் கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ வந்து ஏதாவது ஒரு டாஸ்க் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த டாஸ்க்காக வெயிட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு நான் Penney en kanney அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு சேனல் வந்து பெண்களுக்காகவே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் பெண்களுக்கு தேவையான ஐடியாஸ், அதாவது பிஸ்னஸ் ஐடியாஸ் ஆகட்டும், இல்லை எப்படி வந்து சொசைட்டியில் பாதுகாப்பாக இருக்கிறது, எப்படி நம்மளுடைய திறமைகளை வளர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் சம்மந்தமான வீடியோஸ் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதில் உங்களுடைய ஐடியாஸ் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். எதை பற்றியாவது உங்களுக்கு பேசணும், எதை பற்றியாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன், தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். அண்டு அந்த சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது மூலமாக ஒரு மாற்றம் கொண்டு வரலாம் நம்ம லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம வீடு, சமைக்கிறது, குழந்தைங்க, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி வீட்டை சுற்றியே தான் வந்து நம்ம இருக்கிறோம். என்ன தான் வந்து நம்ம படிச்சிருந்தாலும் இதுதான் வந்து உண்மையான நிலமை. ஒரு சில பேர் தான் வந்து வேலைக்கெல்லாம் வந்து போகிறாங்க. நிறைய பேர் வந்து வீடு, அதை விட்டு நம்ம குழந்தைங்க, இதே ஃபேமிலியிலே தான் ரன் ஆகிட்டுருக்கோம். நமக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் வந்து நம்ம பண்ணலாம்.
அப்போது அந்த மாதிரி அந்த சின்ன சின்ன பிஸ்னஸில் வர இன்கம் வந்து நம்ம ஃபேமிலிக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெண்களுடைய லைஃப்பில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வரணும் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். உடனே ஆல் ஆஃப் அ சடன் வந்து வந்துடாது. அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம அதில் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா. ஏன்னா நிறைய இடங்கள்ல நம்ம பெண்கள் வந்து இன்னுமே வீக்கர் செக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாதிப்பு தான் வந்து அடைஞ்சிட்டு வரோம். அப்போ அந்த மாதிரியான பாதிப்புலேருந்து நம்ம மீண்டு வரணும், அந்த மாதிரி பாதிப்பில் நம்ம மாட்டக்கூடாது அப்படின்னா நமக்குன்னு ஒரு சின்ன ஒரு சுய தொழில் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். ஏதாவது ஒன்று நம்ம வந்து டீச்சிங்க்கு போகிறோமோ இல்லை வந்து சின்னதாக வீட்டிலையே வந்து சமையல் கலை நம்மளுக்கு தெரியும்னா அப்போ அதை வச்சு வந்து சின்னதாக ஒரு ஹோட்டல், இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய விஷயம் இருக்குது. டைலரிங் தெரியுமா, அப்போ துணி தைக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்கிறப்ப அதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய சப்போர்ட் எப்படி நீங்கள் Edumatics ப்ளஸுக்கு கொடுக்குறீங்களோ அதே போல் Penney en kanney சேனலுக்கும் வந்து கொடுங்க. நான் அந்த சேனலோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you.